ஹரிவோம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். பகவத்கீதையினுடைய ஆறாவது அத்தியாயமான தியான யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த தியான யோகமானது கிட்டத்தட்ட இந்த அத்தியாயம் நிறைவுற இருக்கின்றது. பல்விதமான முக்கியமான கருத்துக்களை, ரொம்ப அரிய பெரிய கருத்துக்களை, வேண்டிய கருத்துக்களை, தெரிய வேண்டிய கருத்துக்களை, இப்பிறவியில் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய கருத்துக்களை, எதை கேட்டால் இந்த பிறவியானது பூர்ணத்துவத்தை அடைகின்றதோ அப்படிப்பட்ட வேதாந்த உண்மை தத்துவ கருத்துக்களை பகவத்கீதையில் ஒவ்வொரு அத்தியாயமாக நாம் பார்த்து வருகின்றோம். ஒவ்வொரு அத்தியாயமாக நம்ம பார்த்துட்டு வர்றோம். அது மாதிரி இந்த இன்னும் போகின்ற காலங்களில் எல்லா அத்தியாயங்களும் பகவத்கீதையினுடைய சாரமாக அமைகின்றது. பகவத்கீதையினுடைய முழு விளக்கமாக எல்லா அத்தியாயமும் விளங்குகின்றது. அரிய பெரிய கருத்துக்களை பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு உபதேசிப்பது போல அவனை நிமித்தமாக வைத்து சகல ஜனங்களுக்கும் சம்சாரத்தை போக்கடிக்கக்கூடிய மோட்சத்தை கொடுக்கக்கூடிய மார்க்கத்தை பகவான் கிருஷ்ணர் அருளுகின்றார் என்று சங்கர பாஷ்யத்தில் சங்கரர் கூறுகின்றார். அப்படிப்பட்ட இந்த புனிதமான கீதையை நாம் இப்பொழுது பார்க்கப் போகின்றோம், பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இதில் பகவான் கிருஷ்ணர் என்ன கேட்கின்றார்? நமக்குத்தான் கேட்கின்றார். நமக்கு எல்லாம் தெரியும். இப்போ காலையில் நல்லா தூங்கி நல்லா எழுந்திருக்கிறது சௌரியமாக, நல்லா மேகக்கூட்டம் மாதிரி இருக்குது, கிளைமேட் வேறு இப்போ சேஞ்ச் ஆகிருக்கு, நல்லா பேசாமல் நல்லா தூங்கி எந்திரிச்சு நிம்மதியாக இருக்கலாமே, நல்லா வாக்கிங் போகலாம், காஃபியை குடிச்சு உட்காந்துருக்கலாமே. காலையில் நான் அந்த ஜூமில் கீதா கிளாஸ் கேட்கறதுனால எனக்கு என்ன பலன் என்பது அர்ஜுனுடைய கேள்வி. நமக்கும் ஒரு கேள்வி. கண்டிப்பாக கேட்பது வீண் போகாது என்பது பகவானுடைய பதில். இதில் அர்ஜுனன் கேள்வியாக நாம் பார்த்தோம். ஏ கிருஷ்ண கேள்வி கேட்டான். 38வது ஸ்லோகத்தில், 37வது ஸ்லோகத்தில், 39வது ஸ்லோகத்தில், 37, 38, 39 அர்ஜுனுடைய கேள்வி. அர்ஜுனுடைய கேள்வி என்ன? ஏ கிருஷ்ணா, ஒருவன் சிரத்தையுடன் சாஸ்திர விஷயங்களை கேட்டு அதன்படி அதை நன்றாக புரிய அனைத்து சமுதாய வேலைகளையும் கடமைகளையும் துறந்து யோகா சலித மானசக யோகத்திலிருந்து அவன் வீழ்ந்து விட்டான். அப்பிராப்பிய யோக சம்சித்திம் அடைவதில்லை. யோக தியானத்தினுடைய சித்தியை அவன் அடைய முடியவில்லை. அவனுடைய கதி என்ன? அதாவது தியானத்தினுடைய சித்தினா தியானம் செய்யும் பொழுதும் தியானம் செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த இடத்துல அவன் மோட்சத்தை அடைய முடியவில்லை. யார் இவன்? கர்மயோகத்தில் செய்து சித்த சுத்தியை அடைந்து உபாசனைகளையும் செய்து ஒன்றே ஒன்று அவன் அடையவில்லை. ஞான யோகத்தையும் அடைந்து ஞான நிஷ்டையை அவன் சித்தியை அவன் அடையவில்லை. சித்தினாலே அடைய வேண்டியது அடைந்தவன், அது சித்தர்பாங்க. சித்தர் ஏன் சொல்றாங்கன்னா தெரிய வேண்டியதை தெரிந்து அடைய வேண்டியதை அடைந்தவன். இந்த இடத்துல நான் ஆத்மா, நான் கர்த்தா அல்ல என்று புரிந்து அதன்படி இவனுடைய வாழ்க்கையில் புரிய அமைய ஞான நிஷ்டைக்காக இருக்கின்றான், நம்பிக்கையுடன் இருக்கின்றான். அவனுடைய கதி என்ன? உபய விருஷ்டக, இரண்டும் கட்டா, இரண்டையும் தூக்கி எறிந்து விட்டான். கர்மயோகத்தையும் எறிந்து விட்டான், உபாசனையும் அவன் செய்வதில்லை, சமுதாயத்திலிருந்து பிரிந்து விட்டான் என்று உதாரணமாக அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் கூறுகின்றார். மேகக்கூட்டத்திலிருந்து பிரிந்த சிறிய மேகம் போல அவன் களைந்து விடுவானா? இது அர்ஜுனுடைய கேள்வி. அப்பிரதிஷ்டக, நிஷ்டையை அவனால் அடைய முடியவில்லை. அது இந்த இடத்துல சொல்றார், நிலை பெற முடியவில்லை. நிறை அப்பிரதிஷ்ட, பிரதிஷ்டைன்னு சொல்லுவாங்க. பிரதிஷ்டை பண்ணுறோம் அப்படிம்பாங்க. பிரதிஷ்டைன்னா என்ன? இறைவனை நிலை நிறுத்துதல். இந்த இடத்துல மனதை அவன் ஞானத்தில் அவனால் பிரதிஷ்ட அப்பிரதிஷ்ட நிலை நிறுத்த முடியவில்லை, பிரதிஷ்டை பண்ண முடியல சொல்லுவோம். அது மாதிரி எப்படி இறைவனை ஒரு இடத்தில் நிறுத்துதல் பிரதிஷ்டை, அமர்த்துதல், வசிக்க செய்தல். அது மாதிரி இந்த இடத்துல மனதிலே ஆத்ம ஞானத்தில் நிறுத்துதல், மனதிலே வசிக்க செய்தல் அவனால் முடியவில்லை.
அவனுடைய விமூடக எதில் நிஷ்டையடையவில்லை தெளிவாக அர்ஜுனன் கேட்கிறான். பிரம்மண பதிகி, பிரம்மத்தை அடையும் விஷயத்தில், பிரம்மத்தை புரிந்து கொள்கின்ற விஷயத்தில் அவனால் நிலை பெற முடியவில்லை. இதை சொல்லுவாங்கல்ல, அவனால் தாக்கு பிடிக்க முடியலை அப்படின்னா பல காரணங்கள் இருக்கும், தாக்கு பிடிக்க முடியாது. அது மாதிரி பிரம்மத்தில் அவனால் தாக்கு பிடிக்க முடியலை அர்த்தம். அதனால் இந்த இடத்துல சொல்கிறார். அதனால தான் நம்ம சில பேரெல்லாம் நம்ம வாழ்க்கையில நம்ம பார்க்குறோம், எத்தனையோ பேர் ஆன்மீக மார்க்கத்தில் வந்து இருந்து சாதனைகளை இருந்து தாக்கு பிடிக்க முடியாமல் ஒரு இடத்துல இருந்து இருக்க மாட்டாமல் அங்கங்கே போய்கொண்டே காலங்களை விரயமாக கழிப்பார்கள், கால விரயம் செய்வார்கள். ஒரு இடத்துல இருந்து ஒரு வேலையில் ஒழுங்காக பிரதிஷ்டை ஆனது ஆகாது, எந்த ஒரு வேலையும் சரியாக செய்ய மாட்டாங்க. இதில் வந்து ஞானத்தில் சொல்கிறான், சாதாரண விஷயங்கள்லேயே எந்த ஒரு வேலையுமே உருப்படியாக யாரும் பண்ணாதவங்க நிறையா இருக்காங்க. அதனால் எந்த ஒரு வேலையுமே தொடர்ந்து செய்வது மிக மிக புண்ணியம். அதனால் அதை சொல்கிறார். இப்போ 39வது ஸ்லோகத்தில் என்ன அர்ஜுனன் கூறுகின்றான்? உங்களை தவிர, அதாவது ஞானத்தை அடைந்தவன் ஞான மார்க்கத்தில் செல்ல பிரம்மனை அறிய முயற்சி செய்யும் பொழுது அவன் இறந்து விடுகின்றான். இறந்ததற்கு பின் அவனுடைய நிலையை, ஏ பகவானே, இறைவனின் தூதரே, அவதாரமே, நீங்கள்தான் சொல்ல முடியும் என்று அர்ஜுனன் கிருஷ்ணரிடம் கேட்கின்றார். ஏற்கனவே பகவான் கிருஷ்ணர் வந்து சொல்லியிருக்கிற நம்ம பார்த்தோம். மே சகா சேத்தி ரகசியம் ஹேது உத்தமம் சொன்னார். இந்த ரகசியமான பல பிறவிகளில் தொன்று தொட்டு வந்த இந்த ஆத்ம ஞானமானது எல்லோராலும் அடைய முடியவில்லை. எல்லோராலும் காலே நஷ்ட பரந்தப, காலத்தினால் அது நாசமாகிவிட்டது. அதனால உனக்கு நான் கூறப் போகின்றேன் சொன்னார். உனக்கும் எனக்கும் பகவோ ஜென்ம பல ஜென்மங்கள் ஆகிவிட்டன அர்ஜுனா, நான் உனக்கு அது தெரியாது, எனக்கு தெரியும் சொல்றார். அடுத்த சொல்லத்தும் சொல்லப்படுற ஈஸ்வர அபீசன், நான் அனைத்து உயிர்களையும் படைத்த ஈஸ்வரனாக இருந்தாலும், இதெல்லாம் அர்ஜுனன் கேட்டான் அல்லவா? அதனால் அர்ஜுனனுக்கு பகவான் கிருஷ்ணர் வந்து ஏதோ சம்திங் இறைவனுடைய அவதாரம்ங்கிறது தெரியும். மகாபாரதத்தில் இறைவனுடைய அவதாரம்ங்கிறது சில பேருக்கு தெரியும். குந்தி தேவிக்கு தெரியும், காந்தாரிக்கு தெரியும்.
பாண்டவர்களுக்கு தெரியும். ஆனால் துரியோதனனுக்கோ சகுனிக்கோ இறைவனுடைய அவதாரம்னு தெரியாது. ஏதோ சம் ஸ்பெஷல் பர்சன், ஏதோ சம் சித்து இருக்குது, கொஞ்சம் விசேஷமாக இருக்கிறார் அப்படிங்கிற லெவலில் தான் தெரியுமே ஒழிய அர்ஜுனனுக்கு இறைவனுடைய அவதாரம்ங்கிறது தெரியும். ஆகையினால இந்த இடத்துல ஏன் இதை சொல்கிறேன்னு சொன்னால், இறந்த பின்பு நிலை என்ன என்பது யாருக்கு தெரியும்? சர்வஜனான கர்மபல தாதாவான எல்லாத்துக்கும் கடவுளான கர்மத்தினுடைய பலனை கொடுக்கக்கூடிய உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா இறந்த பின்பு யாருக்கு தெரியுங்கிறது நமக்கு தெரியாது. சாஸ்திரங்களுடைய சொல்படி நம்பிக்கையின்படி தான் நம்ம இறந்த பின்பு ஒருவன் சொர்க்கலோகம் போகின்றான், பிரம்மலோகம் போகின்றான் இன்னும் அடுத்த சொல்லப்போகிறார். அது யாருக்குமே அது தெரியாது. அதனால் உங்களுக்கு தான் அது தெரியும். ஏன்னா நீங்கள் கடவுள், உங்களை தவிர வேறு யாருக்கும் இது தெரியாது என்பது அர்ஜுனுடைய மீண்டும் கேள்வி. என்ன கேள்வி? நம்ம சென்ற சுலோகத்தில் படித்தோம். ஏதத் மே சம்சயம் கிருஷ்ண சேத்துமர்கஸ்ய சேஷதஹ சேஷுமர்கஸ்ய சேஷதஹ துதன்யசக்யஸ்யாஸ்ய சுதன்ய சம்சயஸ்யாஸ்ய சேத்தா ந ஹிப புத்தியதே கேச்சான உபபத்தியதே. ஏதத் ஏதத் இந்த இந்த அதாவது என்னுடைய இந்த சந்தேகத்தை, எந்த சந்தேகத்தை? இறந்தபின் அவனுடைய நிலை என்ன? எல்லாத்தையும் விட்டு விட்டு சாஸ்திர விஷயங்களை கேட்டுக்கொண்டு இருக்கின்றான். அதன்படி வாழ்க்கையானது அவனால் வாழ முடியவில்லை. பிரம்மத்தில் அப்பிரதிஷ்டை நிலை பெறவனுடைய இவனுடைய இந்த ஏதத்து, இந்த ஏதத்து இப்படிப்பட்ட மே மே ஏதத் மே ஏதன்மேன்னு வருது. ஏதத் மே மே என்னுடைய அப்படின்னு சொல்கிறாப்புல. சம்சயம்னா சந்தேகத்தை, என்னுடைய இந்த சந்தேகத்தை ஹே கிருஷ்ண, ஹே கிருஷ்ண பகவானே, கிருஷ்ணரேன்னு சொல்கிறாப்புல. என்னுடைய இந்த சந்தேகத்தை, மரணத்துக்கு பின்பு நிகழக்கூடிய சந்தேகத்தை சேத்தும் அருகசிய அசேஷதக, சேத்தும்னா போக்க, அருகசி அருகசினா தகுதி, என்னுடைய இந்த சந்தேகத்தை போக்கக்கூடிய தகுதியானதுன்னு அர்த்தம். எது இன்னொன்று சொல்கிறேன், அட்ஜெக்டிவ் அசேஷத்தக, முழுமையான என்னுடைய சந்தேகத்தை முழுமையாக போக்கக்கூடிய சாமர்த்தியமுடையவர்கள் யாருன்னா ஹே கிருஷ்ண நீங்க தான்.
தத்து அந்யக, தத்துனா அந்யக, தொத்துனா இந்த இடத்துல அந்யகன வேறு, உங்களை தவிர சம்சய யாஸ்ய, சம்சய யாஸ்னா அஸ்ய, சம்சய இந்த சந்தேகத்தை சேத்தோ ந ஹவி உபபத்தியதே, யாராலும் நீங்கள் நிவர்த்தி செய்ய போக்க முடியாது. என்னுடைய இந்த இப்படிப்பட்ட சந்தேகத்தை யாராலும் போக்க முடியாது. ரெண்டு சந்தேகம். முதல் சந்தேகம் என்ன? இப்படி ஞான விசாரத்தில் செய்து பகவத்கீதை முதலிய உபனிஷத் முதலிய வேதாந்த நூல்களை தத்துவ நூல்களை கேட்டு அதன்படி நடக்க முடியுமா என்பது சந்தேகம். அதற்கு பதில் முடியும். இரண்டாவது சந்தேகம், இப்படி முடியும் என்றால் இப்படிப்பட்டவனுடைய இப்படி நீ சொன்ன மார்க்கத்தில் ஈடுபட்டு ஞான நிஷ்டையை அடையாமல் மரணத்தை அடைந்து விட்டான், அவனுடைய நிலை என்ன? இந்த ரெண்டு சந்தேகம்தான். இந்த ரெண்டு சந்தேகத்தை, அதாவது எல்லாத்தையும் துறந்து அவனுடைய நிலை என்ன, அல்லது எல்லாத்தையும் துறந்தவன் யார், சந்நியாசிக்கு என்ன கதி என்று யாருக்கு தெரியும்? எல்லாத்தையும் துறந்து சந்நியாசம் எடுத்தவன் மோட்சத்தை அடைய முடியவில்லை, அதனால் அவனுடைய நிலை என்ன? கீதை முதலியவற்றை படிக்கின்றான், அதை கேட்பதற்கு முன்பு அவன் மறந்து விட்டான், அவனுடைய நிலை என்ன என்பது அர்ஜுனுடைய கேள்வி. என்னுடைய சந்தேகத்தை அந்நேகன்னு சொல்கிறாப்புல, உங்களை தவிர, உங்களை தவிரனா வேறு யாரால முடியாது, ரிஷிகளாலும் தேவர்களாலும் முடியாத இந்த சந்தேகத்தை உங்களை தவிர வேறு யாராலும் நிவர்த்தி செய்ய முடியாது என்று பகவான் இடம் கேட்கின்றான். அது அடுத்து இந்த பகவானுடைய பதில் என்ன? கண்டிப்பாக நாசம் ஆகாது. ஏனெனில் ஒவ்வொருவரும் பிராரப்த கர்மத்தினுடைய வேலையினால சாஸ்திர விஷயங்களை, நற்சிந்தனைகளை, வேதாந்த சாஸ்திரங்களை கேட்கக்கூடிய மனநிலையானது வருகின்றது கர்ம பலனினால். அந்த கர்ம பலனை யாராலும் அசைக்க முடியாது என்று பகவான் கூறுகின்றார். நாம் அதை அடுத்த வகுப்பில் சிந்திப்போம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஹரி ஓம்.
ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய தேவன்.
ஹரிவோம். அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இந்த பகவத்கீதையினுடைய
தவறா நினைக்கிறோம். இது எல்லாமே நமக்குள்ளதான் நம்ம சிந்திக்கிறோம், நினைக்கிறோம், எல்லாமே செய்கிறோம்.
தியான யோகத்தை நாம் பார்த்து வருகின்றோம்.
ஆனா இது
இந்த தியான யோகத்தில் பகவான் கிருஷ்ணர் அர்ஜுனனை நிமித்தமாக வைத்து உபதேசத்தை செய்கின்றார். ஜூம் கிளாஸில் கேட்பவர்கள் நேரடியாக கேட்க வேண்டும், அதுதான் உத்தமம் முறை. ஆனால் இந்த காலகட்டத்தில் நிறைய டெக்னாலஜியினுடைய இம்ப்ரூவ்மெண்ட்னால தினந்தோறும் 6 to 6:20 பகவத் கீதை பக்தர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க எடுக்கப்படுகின்றது. இந்த வகுப்பை அனைவரும் கேட்டு பயன்பெற அழைக்கின்றோம்.
பாசிட்டிவான வைப்ரேஷனை உண்டு பண்ணக்கூடிய ஒரு மனநிலைய நம்ம வச்சுக்கணும் முதல் தொடக்கத்துல.
ஹரிவோம்.
அதே மாதிரி.